என் செல்ல குழந்தையே, சட்டென உன் தாயானவள் என்னை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த மூன்று ஆண்களும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தப் போகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, இதையெல்லாம் தெரியாமல் விட்டுவிட்டால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும் என்பதனை அம்மா மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்ல வருகின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கிறது? உன்னை தேடி வருகின்ற இந்த மூன்று ஆண்களும் யார்? இவர்கள் ஒன்றாக சேர்ந்து உனக்கு என்ன காரியத்தை செய்ய போகிறார்கள்? இதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கி விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு அம்மா உனக்கு சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, ஏற்கனவே இரவு நேரம் ஏகப்பட்ட குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். காலை முதல் இப்பொழுது வரை என்னென்னவெல்லாம் நடந்து கொண்டிருந்தது, நம்முடைய தகுதிக்கு மீறி நமக்கு என்னென்ன செலவுகள் எல்லாம் வந்தது, நாம் எந்த விஷயத்தில் எல்லாம் தலையிட்டு மாட்டிக்கொண்டிருக்கின்றோம், எதிலிருந்தெல்லாம் நாம் எப்படி மீண்டு வரப்போகின்றோம், நம்மை சுற்றி வந்த சூழ்ச்சிகளை எல்லாம் எப்படி முறியடிக்கப் போகிறோம், இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த விஷயங்களிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரப்போகிறோம் என்றெல்லாம் யோசித்து யோசித்து என் குழந்தை தேவையில்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் அதிகமாக நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருக்கின்ற மனக்கலக்கத்தை இந்த இரவு உறக்கம் போக்கிவிடும் என்றுதானே நம்பி இந்த இரவை தேடி ஓடோடி வந்திருக்கின்றாய். இரவின் அமைதி உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வை கொடுக்கும். அதனால்தான் இந்த நேரத்தில் அம்மா உன்னை மீண்டும் குழப்புவதற்காக வரவில்லை. இந்த நிம்மதியோடு சேர்த்து உனக்கான நன்மையையும் நான் தர வந்திருக்கின்றேன். இந்த நிம்மதியையோடு சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளையும் நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பொதுவாகவே இரவு நேரத்தில் அமைதியாக அமர்ந்து நாம் எப்பொழுதுமே நமக்கான விஷயங்களை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது அவை அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய பேரானந்தத்தை கொடுக்கும். நம்மிடத்தில் பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், பெரிதாக வசதி வாய்ப்புகள் எதுவும் வேண்டாம். ஆனால் இது போன்ற ஒரு சூழ்நிலை உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய அமைதியை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. அதனால் எப்பொழுதுமே என் பிள்ளை அதிகமான பாரத்தை தூக்கி சுமக்காமல் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்தால் அது போதும். உன்னோடு நான் வருவதை என் குழந்தை எப்பொழுதும் நீ உணர வேண்டும். உன்னை நான் தொடர்ந்து வருவதை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு தெளிவானதொரு எண்ணமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா? நிச்சயமாக இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் என் குழந்தையினால் சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளை, தடுமாறி நின்று விடாதே. எந்த இடத்திலும் தடம் மாறி சென்று விடாதே. உனக்கென நான் இருக்கிறேன் என்பது நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் வருகிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற மிகப்பெரிய அற்புதமாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, உன்னுடைய கவனத்தினால் இந்த வாழ்க்கையை நிறைவாக நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. என் குழந்தையே, உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. இங்கு நீ நினைத்தால் மாற்ற முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு என்ன கிடைக்கிறது ஏது கிடைக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. உன் தாயானவள் சொல்வது உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, உன் அம்மா உனக்கு என்ன சொல்கிறேன் தெரியுமா? எப்பொழுதுமே நீ எதையாவது யோசித்து கொண்டு மன வருத்தமடைந்து கொண்டிருக்காதே. உனக்கு நல்லதை நடத்த நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோன்று நான் சொல்கின்ற இந்த மூன்று ஆண்களும் நாளைய தினம் உன் வீட்டிற்குள் இருந்து ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அவர்களினால் உன் வாழ்க்கையில் ஏதோ நல்லதோ கெட்டதோ நடக்கத்தான் போகின்றது. இந்த நேரம் இவர்களை நீ யார் என்று தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டுபிடித்து விட முடியும். உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளையினால் என்னவென்று மீட்டெடுத்து விட முடியும். எதற்கும் கலங்காதே. அம்மா சொல்வதை கவனமாக செவி கொடுத்து கேள். நாளைய விடியல் என்பது உனக்கு என்னவாக கிடைத்திருக்கிறது என்று யோசித்து பார்த்தாயா?
நாளைய விடியல் மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியல் பிரதோஷத்தினுடைய விடியல். நிச்சயமாக இந்த நாளில் நீ பிரதோஷம் என்றாலே உன் நினைவிற்கு வருவது நந்தி தேவரும் சிவபெருமானும். அதுபோல செவ்வாய்க்கிழமை என்றவுடன் உன் நினைவிற்கு வருவது அந்த கந்த பெருமான் அல்லவா? என் குழந்தையே, சிவபெருமானும் கந்தனும் நந்தி தேவரும் உன் வாழ்க்கைக்குள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்து கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் நாளைய தினம் உன்னுடைய மனதால் நீ நிச்சயமாக நந்தி தேவரை வழிபட்டு கந்தனின் நாமத்தை சொல்லி சிவாய நமக என்று உச்சரித்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக தந்துவிடும் அல்லவா? உன்னுடைய மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து விடும் அல்லவா? இனி என்னவாகிறது ஏதுவாகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். அம்மா சொன்னபடி இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல அதிசயங்களை பெற்றுத்தரும். மேலும் மேலும் பல அற்புத மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயானவள் ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இன்பத்தை எல்லாம் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அம்மாவின் அன்புபடி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறக்கூடிய பல விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மாவிற்கு தெரியும் என் பிள்ளை இப்பொழுது என்ன மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்று. எனக்கு நன்றாகவே தெரியும் நீ எப்பேற்பட்ட கஷ்டத்தோடு இந்த இரவை கடந்து வர நினைக்கிறாய் என்று. என் குழந்தையே, எதையுமே எண்ணி கலங்காதே, எதையுமே யோசித்து வருந்தாதே. நிச்சயமாக உனக்கு நடந்த விஷயத்தை எல்லாம் எண்ணி நீ வருத்தம் கொள்ளாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த மாற்றங்களை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க தொடங்கு. அது போதும். நீ எதையாவது அதிகமாக யோசித்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் தான் தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான மாற்றங்களை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கை மேலும் பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்னாலும் நல்லது நடக்க வேண்டும். என்னாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற அற்புதங்களை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்றும் என்றென்றும் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு நான் மேலும் பல நன்மைகளை உனக்கு நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து விட்டேன் அல்லவா? இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது கூட இந்த இருளில்தான் என்பதனை நீ புரிந்து கொள்.
உனக்கான கனவுகள் எல்லாம் அந்த இருளில்தான் வந்து உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே. நீ விரும்புவதை இந்த உலகமே எதிர்த்தாலும் அதனை நீ செய்து முடித்துவிடு. எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு உண்மைகளையும் அடையவும் முடியாது, எதையுமே சாதிக்கவும் முடியாது. தான் விரும்பியபடி வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியையும் பெற முடியாது என்பதனை புரிந்து கொள். மனது சுத்தமாக இருந்தால் செயல் நல்ல வழியில் எப்பொழுதும் சென்று கொண்டே இருக்கும். பிறரிடம் நீ எந்த குணத்தை வெறுக்கின்றாயோ அந்த குணத்தை ஒருபோதும் உன்னிடத்தில் நீ வைத்து கொள்ளாதே. முதலில் நீ சரியாக இருக்கிறாயா? இது போன்ற குணம் உனக்கு வருமா? இது போன்ற சூழ்நிலையில் இருந்தால் நீ என்ன பேசுவாய் என்பதனை எல்லாம் முதலில் புரிந்து கொண்டு அதன் பிறகு மற்றவர்களை பற்றி நீ யோசிக்கலாம் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒருவரின் அழகு உன்னை ஆளக்கூடாது, அறிவுதான் உன்னை ஆள வேண்டும். பிரிவு உன்னை ஆளக்கூடாது, தெளிவுதான் உன்னை ஆள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் ஒருவரின் முகத்தோற்றத்தையும் ஒருவரினுடைய முகபாவனைகளையும் வைத்துத்தான் அவர்களை பற்றி முடிவுக்கு வருகிறார்கள். உண்மையில் அவர்களினுடைய மனது என்ன யோசிக்கிறது என்பதனை பற்றி இவர்கள் சிந்திப்பதே கிடையாது. வாழ்க்கை என்பது உன்னை நீயே தேடுவது கிடையாது, உன்னை நீயே உருவாக்குவது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை நீ உருவாக்கு. இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நிச்சயமாக நீ விரும்பியது எல்லாம் என்றுமே உனக்கு நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, இதற்காகவெல்லாம் நீ கலங்கி விடாமல் உன்னோடு நான் வந்து உனக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்களை எப்பொழுதும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு மனத்தெளிவோடு இருந்து விட்டால் அது போதும். எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். அதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நிறைவாக உனக்கு புரிய வைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டித்தான் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு அற்புதத்தை நடத்தும் என்று நான் உனக்கு பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய அதிசயங்களை நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்க தயாராக வந்துவிட்டேன் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் நல்லபடியாக உனக்கு நான் வருகிறேன் என்பதும் நல்ல நிலையில் உனக்கான நன்மைகளை நான் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனையும் என் குழந்தையே நிச்சயமாக நீ புரிந்து கொள்.
எல்லா நிலையிலும் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் அம்மா நின்று உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, அமைதியான எண்ணங்கள், அமைதியான யோசனைகள் உனக்கு தெளிவான பதிலை கொடுக்கும். நீ அமைதியாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடக்கும். வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது சிறப்பு அல்லவா? அதனால் நீ வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உன்னால் முடியும் என்பதனை நீ நிரூபித்து காட்டு. அது உனக்காகத்தான் நீ செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் மற்றவர்களுக்காக செய்யக்கூடாது. உனக்கே உன்னை யாரென்று நீ நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ முழு மனதோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். இவை எல்லாமுமாக உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இவை எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு கட்டத்தில் உன் கடந்த வாழ்க்கையை நீ திரும்பி பார்த்தால் நிறைய நினைவுகள் உன் மனதில் அலைபோதும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு உறவும் கண் முன்னால் வந்து செல்லும். அப்போது உனக்கு ஒன்று புரியும். நாம் ஏமாந்து போனது எல்லோரும் உன் மீது பாசமாக இருந்தது போல தோன்றினாலும் அத்தனை பேரும் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அதனால் கடந்து போன வாழ்க்கையில் யாரும் உன்னை விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து கலங்காதே. எல்லாவற்றிற்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்கு எப்பொழுதுமே புதிய புதிய வாழ்க்கையின் அனுபவங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தாயானவளின் அன்பு கொண்டு நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நினைத்த விஷயத்தை நீ அடைந்து விட்டாயானால் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தொடரும் என்பதனை புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.